Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்டு கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காரோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஃபோர்டில் ஃபிகோ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. காருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. பதினொன்றாவது மாதம் வந்து எடுத்திருக்காங்க. டயர் எல்லா டயருமே வந்து புதிய டயர் தாங்க. Seat cover leather seat cover வந்து போட்டிருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியில் ஏசி வந்து அவைலபிளாக இருக்குது. Engine oil, gear box oil எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர், பவர் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் பவர் விண்டோ ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. சென்ட்ரல் லாக்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்திருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் சில்லரை கிலோமீட்டர் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. ஆடியோ சிஸ்டமும் நல்லா ஆடியோ சிஸ்டம் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். டென்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இந்த ஃபோர்டு ஃபிகோ காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்டில் ஃபிகோ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.